சிவமங்கலம் ஐயா.
சிவமங்கலம்.
யார் சித்தன்? இதை பத்தி கொஞ்சம் விவரமாகவும் தெளிவாகவும் எடுத்துரைக்க கேட்டுக்கிறேன் ஐயா.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. அந்த நந்தி அகத்தியர் மூலர் புண்ணாக்கீசர் நற்றவத்து புலட்டியர் பூனைக்கண்ணர் நன்றிடைக்காடர் போகர் புலிகீசர் கருவூரார் கொங்கணவர் காளாஞ்சி அழுகண்ணர் அகப்பேயர் பாம்பாட்டி தேரையர் குதம்பையர் சட்டைநாதர் 20 நிழலை முப்போதும் காப்பு காப்பு. ஓம் கிளீம் பகுலாதேவி சமேஸ்ரீ காகபுசண்ட மாமுனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆதிகுடமுனி அங்குஷ்டமுனி சீர்த்தன் பொதிமுனி பல மறைட்டீர் குருமுனி குரு மாமுனி முனி கரசு விந்திய மசுரமலை நாச காரணர் ஞானம் எவர் பெறினும் காசாயம் குளிகை இவரே இவர் அலைகடலோ குருமுனியின் கையில் அடக்கம் குரு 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 தம் நற்சீடர் தேரையர் ரசவாத விதிமீற இரு கூராக்கி வீசிய பெரும் மூர்க்கமுனி முனிமுனி மூத்த முனி தசமுகாசுர கர்வபங்கர் முற்றியர் குருமுனி அகத்திய மாரிஷி நம. சக்கரவர்த்தி தவராச சிவயோகி வீரசேன மகாராசர் இடையர்குல மூலன் திருஆனைக்கா ஜம்பு மாதவ மகரிஷி ஜம்புகேச சிவமுனி சித்தசன் ஆதி சுந்தர திருமூல தேவ நாயனார் 20 நிழலை முப்போதும் காப்பு காப்பு. மாபாரத பிதா வேதகுரு வியாச மானச புத்திர சுத்த பிரம்மமே சுகபிரம்மமா புவியொங்கு சுகபிரம்ம தேவாய நம. சித்தன் யார் சித்தன்? இந்த சித்த அப்படின்ற அந்த சொல் என்ன சொல்லுதுன்னா சித்தம் சார்புடையது. சித்தன் தன் சித்தத்தை சித்தாக்கினவன் தான் சித்தன். நம்ம இன்னைக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க, போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா தன்னை சித்து மயமாக யார் உணர்ந்தாரோ அவங்க தான் சித்தன். சித்தம் தெளிந்தவன் சித்தன் என்றும் புத்தி தெளிந்தவன் புத்தன் என்றும் சொல்கின்றார்கள். அவ்வளோதான். இன்றைக்கெல்லாம் அந்த உலகம் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி சித்தர்கள் அப்படின்னு வந்து பேரை அவங்க பாட்டுக்கு வச்சுக்கிறதுக்கு அப்படிலாம் கிடையாது. நம்ம இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் சித்தம் தான் வச்சுக்கிறதுக்கு நமக்கு அனுமதி இருக்குதே தவிர சித்தன் வச்சுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. பேர் வேணால் வச்சுக்கலாம், சித்தன் அப்படின்னு வச்சுக்கலாம் தவிர, ஏன்னா அந்த அவர்கள் அடைந்த அந்த நிலை வேறுன்னு சொல்லி நான் வாழும் காலம் வரைக்கும் என்ன நான் ஒரு முடிவுக்குள்ளார கொண்டுட்டே வர முடியாதுன்னு சொல்கிறேன். முடிச்சிட்டேன் நான் அப்படின்னு முடிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒரு தீர்ப்புக்கு காத்திருக்கிறோம். நமக்கு அங்கே எதிரில் ஒரு களம் வைக்கப்பட்டிருக்கிறது, எதிரில் ஒரு காலம் வைக்கப்பட்டிருக்கிறது, எதிரில் ஒரு சத் கர்மமான சத் காரியம் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நிலைப்பாட்டில் நான் எனக்குள்ளார ஒரு பணிவின் பெயரால், ஒரு அடிமை பூணுதல் அப்படின்ற பெயரால் தான் நான் பயணிக்க முடியும். அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு பார்வையாளர்களை முட்டாளாக்கிட்டா நம்ம சொல்கிறது எதை வேணாலும் அவங்கள ஏற்றுக்க வச்சிடலான்னு இன்னைக்கு பார்வையாளர்கள் அவங்களுடைய மனநிலையை, அவங்களுடைய உள்ள திறத்தை, அறிவு திறத்தை செயற்கையாக இவங்க திசை திருப்பிடுறாங்க. இதுதான் உண்மை.
சித்தத்தை சிவன்பால் வைத்து காயங்களினால சகல கர்மம் செய்பவன் சித்தன் என்று அழைக்கப்படுகிறான். அவ்வளவுதான். சித்தம்னா வசி, சிவ சிவனா சிவ சிவ இல்லை, அது முன்ன அது சொல்லுது, பின்ன வேற சொல்லும். வசி வசி அப்படின்னு சொல்லும். அப்படின்னா சித்தத்தின் பெயரால அங்கு வசித்து கொண்டிருப்பவன் தான் சித்தன். அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு இதெல்லாம் வேற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்றேன். அதெல்லாம் கிடையாது. நம்ம சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தின் பெயரால சித்தர்களுடைய ஆணைக்கிணங்கி அவர்களுக்கு ஒரு அடிமை பூணுதல் புரிந்து நாம் கடன் செய்ய வந்திருக்கோம். சித்தன் போக்கு சிவன் போக்கு, சிவன் போக்கு சித்தன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா யார் வந்து இங்கு மூல பரம்பொருளா இருக்கிறானோ அவன் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டது சித்தன். சைவம் சிவத்தோடு சம்பந்தமாவது, ஆனா அவன் சித்தமாகவே சித்தனாகவே இருக்கிறான். அதனாலதான் சித்தன், முதல் சித்தன் சிவசித்தன், அவர் தான் செய்த உலகம் இது. இப்போ அவர் எல்லாம் பாருங்க, அணு தொடங்கி அண்ட பேரண்டம் தாண்டி கோடி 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 கோள்களுக்கு மத்தியில ஒரு சீர் பெரும் பேரியக்க நியமாய தத்துவத்தில் இந்த புவியை சுழல விட்டுட்டு அவன் போய் வாயை வாழ்த்து கண்டாய், மத யானை உரி போர்த்து பேய் வாழ் காட்டகட்டாடும் பிராந்தனை வாயை வாழ்த்து கண்டாய். மயானத்துல போய் அமர்ந்திருக்கான், ஓய்வு பெற்று அமர்ந்திருக்கான். குபேரனுக்கு குபேரத்துவம் தந்தவனும், திருவுக்கு திருத்துவம் தந்தவனும், ஸ்ரீமன் நாராயணனுக்கு சக்கரம் தந்தவனும், விஜயனுக்கு பாசுபதம் தந்தவனும், இங்கு உயிர்களுக்கு எல்லா உயிர்களுக்கும் உயிர் தந்தவனும், உடல் தந்தவனும், தானே உணவு ஆனவனும் ஆனா போய் உட்கார்ந்துருக்கிற இடம் மயானத்தில், நம் மய நிலை மயான நிலை, அங்க போய் உட்கார்ந்துருக்காரு. ஆமா, இதுல அவர் சொல்ல வர்ற தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிஜமான சித்தன் என்பவன் இந்த ஒட்டுமொத்த புறக்காரணிகளிலிருந்தும் தன்னை விடுவித்து என்னுடைய எதிர்பார்ப்புகளோ என்னுடைய தேவைகளோ இந்த சகம் சகாதிகளிடத்தில் இல்லாது தன்னையே மையப்படுத்தி தன்னிலேயே நிலை பெறுகின்ற ஒரு உன்னத நிலை தான் இந்த சித்த நிலை. இதில் நம்ம சில விஷயங்களை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படிலாம் இந்த உலகம் வாழ்றாங்களா, நான் ஒரு வழிபாடு செய்கிறேன், ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டு போறேன்றது எல்லாமே சில சடங்குகள்ல தான் வரும்னு சொல்றேன். என்னை கட்டுப்படுத்துறதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு? நல்லா சிந்திச்சு பாருங்க. என்னிடத்தில் இந்த எண்ணம் சித்தம் தவிர எதுவுமே இல்லை. நான் மெய் அன்பில்லாது நான் செய்யும் எந்த சடங்கும் இறையை போய் சேர்வதில்லை. அப்ப அந்த சில சடங்குகளினால அடையப்படுறவன் இறைவன் இல்லை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ளார அந்த மெய் அன்பு மெய் பக்தியின் பெயரால நம்ம அதை செய்யும் பொழுது அதை அடைகிறார்கள். ஆனா சித்தம்ன்றது அவ்வாறு இல்லை. என் எண்ணத்தை அங்க கொடுத்துறது. சித்தம் சிவமானால் நித்தம் தவமாகும், நித்தம் தவமாக சித்தம் சிவமாக. விரைந்தம் சிந்தை புகுவீர் சிவமே போற்றி, விரைந்தம் சிந்தை நிறைகுவீர் சிவமே போற்றி. அதுவும் சிவசித்தம் இதுவும் சிவசித்தம் இங்கு எதுவும் சிவசித்தம், நீ சதா வசி சிவசித்தம். அவ்வளவுதான். அப்படின்னா சித்தம் சிவமாகிறது, சித்தம் சிவமானவன் தான் சித்தன்.
வேற ஒன்றும் இல்லை. சித்தம் சிவம் ஆணுச்சு அப்படின்னா அவன் எப்படி அவன் தன்னை பொருள்படுத்துவான்? அவன் எப்படி இந்த சகத்துல இந்த கூட்டத்துல நிலைப்பாட்டுல எப்படி அவன் பிரவேசிப்பான்? அது ஒரு மேடை, அது ஒரு கூட்டம் சேர்க்கறதுங்கிறது என்ன? அது ஒரு வியாபார அபிவிருத்தி நிலையம். சித்தன் என்பவன் இங்கு அடுத்த நபர் தன்னுடைய வந்தாலும் தன்னுடைய அந்த சித்தத்துல பங்கு வைக்க வேண்டியது வரும். இப்ப எந்த ஜீவனும் இல்லை, யாரும் இல்லை, நம்ம பாட்டுக்கு இங்கே செடி கொடிகளோடும் பறவைகளோடும் நம்ம இங்கே அமர்ந்திருக்கிறோம். நாம் அதாவது விழி மூடி விழித்திருந்து முனை சுழி மார்க்கமாய் முனைப்புடன் நீ சிவத்தியானத்தில் லைக்கங்கால் சிவமது யாண்டும் தன்னை காட்டும். இந்த புற விவகாரங்கள்ல இருந்து விசாரணைகள்ல இருந்து நான் என்னை மீட்டுக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். ஏன்னா அவன் தனி பரம், தனக்குள் தனித்து இருப்பவன் தான் சித்தன். இந்த கூட்டம் சேர்த்துக்கிட்டு இருக்கவங்கன்னா அது அவங்களுக்கு அவங்க ஏற்பட்டிருக்கிறது அவங்களுக்கே தெரியும் அதெல்லாம். ஏன்னா அடிப்படை இந்த ஒரு இயல் ஞானம் இல்லாதவர்கள், இயல் ஞானம் சார்ந்த கேள்விகளை கேட்க தெரியாதவர்களுக்கு மத்தியில ஏதோ நாலு பேச தெரிஞ்சவன் அந்த நிலைப்பாடு உடையவன் சித்தன் என சொல்லப்படுகிறான். தயவு செய்து இல்லைன்னு சொல். உங்கள் சித்தன் உங்களுக்குள் இருக்கிறான். சித்தம்னு உங்களுக்கு பரிபூரணமா இறைவன் ஒன்று கொடுத்துருக்கான். இங்க மெய் அறிவை கொண்டு செல்லுங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையதாயினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பதறிவு. அவ்வளவுதான். இந்த மெய்யில் விழித்திருத்தல், அவ்வளவுதான். இங்க எல்லா விசாரணைகளையும் தவிர்த்துட்டு நான் எனக்குள்ளர ஒரு மெய் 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 சத்தியம் புகழ் அப்படின்னு இருந்துட்டு இந்த சித்தத்தை மொத்தமும் சிவத்திற்காக்கிட்டு நான் பாட்டு தனக்குள் நான் விட்டிருந்தால் நான் சித்தன். அப்படி அந்த நிலை எய்தினவனும் தன்னை சித்தன் என்று சொல்லி கொண்டதில்லை. அந்த நிலையை அவங்களுக்கு பின் வருபவர்கள் தான் எடுத்துட்டு போனாங்களே தவிர அவங்க தன்னை வந்து நேரடியாக அறிவித்து கொள்ளவில்லை. நான் சிறியேன்னு தான் சொல்லிக்கிட்டான், நான் மலை புழுவினும் கடையேன்னு தான் சொல்லிக்கிட்டான், இந்த நாய்ச்சிவிகை ஏற்றி விட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டான். இதெல்லாம் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க இன்னைக்கு? இவங்கெல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? இல்லை, நான் இந்த சகத்தில் பொய்மையோடும் வாதங்களோடும் விவாதங்களோடும் தர்க்கங்களோடும் குதர்க்கங்களோடும் இன்னும் பல எத்தனையோ இத்தியாதிகளோடும் நான் போராடி கொண்டிருக்கிறேன். இந்த உலகம் இதுதான். இங்கு ஒன்று அது விற்க வந்திருக்கிறது, அது சந்தையில அதற்குண்டான நிலைப்பாடுகளை செய்துகிட்டு இருக்கு. ஆனா சித்த நிலைங்கிறது அது அல்ல, தனக்குள்ளார ஒடுங்கிறது, தனக்கு உறவே கிடையாது. தான் தனியேன் காணியடி, தனக்குள் ஒரு தனித்தன்மையை தனித்தன்மையோடு உணர்ந்து சித்தத்தை சிவனுக்காக்கி காயங்களினால சகல கர்மம் செய்பவன் சித்தன் என்று அழைக்கப்படுகிறான். சித்தம் தெளிந்தவன் தான் சித்தன். அதை தெரிஞ்சுக்கணும். சித்தம் தெளிகிறதுன்னா என்ன? எத்தனையோ கிரியைகள் நமக்குள்ளார வந்து சிந்தனை மயமா வெளியே வந்துகிட்டு இருக்கு, எண்ண மயமா வெளியே வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் அந்த எண்ண மூலத்தை சித்தத்தை அடைச்சிட்டு அதை நிர்மலமா வீட்டு இருக்கிறது தான். ஏன்னா நம்மளை படைக்கும் பொழுதே இறைவன் அவ்வாறு தான் படைத்தான். தக்க தசமதி தாயோடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தோம். அந்த தச மாதத்தில் அந்த துக்க சாகரத்தை தாண்டி இங்கு வைக்கப்படும் பொழுது குழந்தை குலைந்த எந்தை தந்தை குழந்தையா அலையலையாய் ஓடும் மழலை. இப்ப இது வைக்கப்படும் பொழுது சிசு சித்த சுத்தத்தோடு வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் அதனுடைய ஆதாரம். இந்த சித்த சுத்தம் இருந்துட்டாவே உனக்குள்ளார அன்பு இன்பம் ஆனந்தங்கிறது இயல்பாவே இருக்கும். யாரை வேணாலும் கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் என் மழலையில் அடைந்த ஒரு ஆனந்தத்தை, சந்தோஷ வாழ்க்கையை நான் இங்கே அடையல, எதை எதையோ பெற்றேன், ஒன்று இல்லைன்னு கூட இருந்தேன், மறுக்கப்பட்டு கூட இருந்தேன். அன்று நான் எய்தின நிலையை இன்று எல்லாம் இருந்து என்னால் எய்த முடியல. நான் என் தந்தையிடம் பெற்று நான் சுகித்திருந்தது அந்த சுகம் வேறு. இன்னைக்கு எனக்கு என் பிள்ளைகள் வந்துட்டாங்க, அவங்களுக்கு நான் அள்ளி தருகிறேன். ஆனால் என்னால் அது ஊசி முனையளவு கூட அந்த சுகத்தை என்னால் அடைய முடியவில்லை. அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சித்தத்தை, இந்த அறிவை நாம் முறித்து விட்டோம் முரணான கோணத்தில். இப்போ சித்தம் என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களை அந்த மழலை நிலைக்கு அழைச்சிட்டு போகுது, ஆதி நிலைக்கு அழைச்சிட்டு போயிடுது. வக்ர உக்ர விரோத துரோகம் இந்த மாதிரி இத்தியாதிகளிலிருந்து நம்மளை விடுவிக்குது. அப்படின்னா இந்த எப்படி ஒரு வாகனம் பாதையை கடக்கும் பொழுது வாகனம் ஒட்டுமொத்தமா கடந்துருதோ, இந்த மனிதன் கடப்பதில்லை. அங்கங்க சில அறிவை, சில சித்தத்தை, சில தேவைகளை, சில உற்று நோக்கல்களின் பெயரால தன் மனதை அங்கங்க நிலை நிறுத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். அதெல்லாம் இல்லை. எதையுமே நினைக்காது அதையே நினைந்து நெகிழ்ந்து ஆழ்ந்து அழுந்தி ஒடுங்கி ஓங்குகின்ற ஒரு உத்தம வித்தை, அதான் சித்த நிலை. நான் சித்தன் அப்படின்னு நான் சொல்லிக் கொள்வதற்கு இல்லை, நான் சித்தனே ஆனாலும் சொல்வதற்கு இல்லை. யாரும் அந்த நிலையை பெறுவதற்காகலாம் யாரும் வரல. நான் அந்த நிலை எய்துதல். நான் இருக்கும் வரை அவன் வருவதில்லை, அவன் வந்த பின் எனக்குள் நானும் இருப்பதில்லை. நான்ற தன்மையவே நான் எடுத்துட்டேன். எனக்கு எப்படி சித்தன்ற ஒரு முகமுடி இருக்க முடியும்? இது என்ன சொல்லலாம்? இதை ஒரு குப்பைன்னு சொல்லலாம், மறுமலைக்கு காத்திருக்கும் தேகன்னு சொல்லலாம். நான் அவன் நிலையை அடைய வந்திருக்கேன், அவன் நிழலை அடைய வந்திருக்கேன். ஏன்னா அத்துணை எளிதானதில்லை. பிறவாதிருக்க வரம்பெறல் வேண்டும், பிறந்து விட்டால் இரவாதிருக்க மருந்துண்டு காணாது வெப்படியோ அறமார் புகழ் தில்லை அம்பலவாணர் அடிக்கமலம் மறவாதிருமணமே. வரம் கேட்கிறாங்க, பிறவாதிருக்க வரம் பெறல் வேண்டும், பிறந்து விட்டால் நான் கேட்டதை அவன் தரமாட்டான், அதற்கும் வாய்ப்பு இருக்கு. மரம் இரவாதிருக்க மருந்துண்டுகான் அறமார் புகழ் தில்லை அம்பலவாணர் அடிக்கமலம் மறவாதிருமணமே. அவன் அந்த அடிநிழலை எண்ணக்கூடிய எண்ணிக்கொண்டிருக்கின்ற நான் எப்படி என்னை பொருள்படுத்த முடியும்? நான் ஏன் அடிமைன்னு தானே சொல்லி வச்சிருக்கான்.
அவ்வளவு சிவப்பரம்பொருளுடைய நண்பர் சுந்தரமூர்த்தி நாயனார் தான் அமர்கின்ற அந்த ராஜ கஜத்தை கொடுத்து அனுப்பினார். இந்த பித்தா பிறைசூடி பாடிட்டு அடுத்த பாடல்ல நாயேன் பல நாளும் நினைப்பின்றி பேயாய் திரிஞ்சிலிட்டேன். தன்னை நாயா பேயா தான் சொல்றார். சிவ பரம்பொருளோட அந்த யானையில சென்று சிவத்தை சேர்ந்த அத்தனை பெரிய உண்மையான தன் நண்பனையே அவ்வாறு சொல்லிக்க முடியலன்னு சொல்ற. அதாவது நம்ம இங்க தன்னை நம்ம உயர்த்திக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கய்யா. நம்ம எல்லை இல்லாத தாழ்ந்த நிலையை உணரணுங்கய்யா. ஏன்னா நம்ம இன்னும் அந்த பரிபூரண நிலைப்பாட்டை நம்ம அடையலைன்னு சொல்றோம். ஏன்னா மிகப்பெரிய ஞானிகள் வரைக்கும் பெரிய நிலைப்பாட்டாளர்கள் வரைக்கும் எல்லாம் கதறு கதர்னு கதறி வச்சிருப்பானுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இதை செஞ்சேனா அதை செஞ்சேனா அந்த பல அந்த அடியார்கள்லாம் கூறி சென்றதெல்லாம் அதுவாக தான் இருக்கு. ஏன்னா எதிர்காலம் அவங்க கையில இருக்கு. என்னிடத்தில் வழங்கப்பட்ட விருது பின்னால நடத்தையின் பேரால பிடுங்கப்படலாம். அப்படி நான் பெற்ற ஞானத்தையும் இந்த உலகம் பறிச்சுட்டு போயிடும். எச்சரிக்கையா இருக்கணும், கணங்கணம் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த நிலைப்பாட்டில் இருக்கும் நான் எப்படி என்னை கொண்டாட முடியும்? இப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா சரி, அவ்வளவுதான். ஆனா சித்தன் என்பவன் அந்த சித்தை தன்னுள் உணர்ந்திருப்பவன். சித்தன், சித்த, இந்த சித்த பாகத்தை சிவத்திற்கு இறை காக்கி அதுமயமாய் தனக்குள் வீற்றிருப்பவன் சித்தன் என அழைக்கப்படுகிறான். சிவமங்கலம்.